الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொல்லவனாகி அல்லாஹிற்கு குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனதுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹின் நல்லடியார்களே, சங்கையான பெருமக்களே, ரபியுல் அவ்வலுடைய மாதம் பெருமானாருடைய பிறப்பு, பெருமானாருடைய இறப்பை இரண்டையும் உள்ளடக்கிய மாதம். பெருமானாரை பற்றி அதிகமாக பேசுவதற்கு தகுதி படைத்த ஒரு மாதம். இன்னும் சொல்லப்போனால் பெருமானாருடைய வாழ்க்கை என்பது ஒரு என்சைக்ளோபீடியா அந்த உருவத்தில் அமைக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏதோ மற்ற நபர்களை போல ஒரு வரலாற்றை பிறப்பு, வளர்ப்பு, அவர்களின் படிப்பு, அவர்களின் சேவை, இறப்பு என்று எழுதிவிட முடியாது. பெருமானாருடைய வாழ்க்கையை பல கோணங்களில் எழுதியிருக்கின்ற பெருமக்கள் பலவிதமான விஷயங்களை ஆச்சரியமாக கூறியிருக்கிறார்கள். எனவே பெருமானாருடைய வாழ்க்கையை வரலாற்றாக பார்ப்பதோடு பெருமானாருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சங்களையும் தனித்தனியாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானாருடைய வாழ்விலே அவருடைய போர் தந்திரம், பெருமானாருடைய அரசியல் பக்குவம், பெருமானாருக்கும் சஹாபாக்களுக்கும் இருந்தான அந்த உறவு முறை, பெருமானார் தன்னுடைய சுய வாழ்வில் தனிப்பட்ட வாழ்வில் மேற்கொண்ட ஒழுக்கவியல் பண்புகள் இன்று ஒவ்வொரு தலைப்புகளாக பிரித்தால் ஒவ்வொன்றையும் பல நூறு பக்கங்களுக்கு எழுதும்படியான வாழ்க்கை நிறைந்ததுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு. பெருமானாருடைய வரலாறு மற்ற தலைவர்களைப் போல இல்லை என்பதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் வேறு எந்த தலைவர்கள் எல்லாம் வந்தார்களோ அவர்களுடைய வரலாற்றில் வெளிச்சமான பக்கங்கள் மட்டுமே வரலாற்றில் இடம்பெற்றிருந்தது. ஒரு சில தலைவர்களை எடுத்து பார்த்தால் சிறுபிராயம் இருக்காது, ஒரு சில தலைவர்களை எடுத்து பார்த்தால் அவர்கள் செய்த தவறுகள் இருக்காது, ஒரு சில தலைவர்களுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது தனிப்பட்ட வாழ்வு இருக்காது. ஆனால் பெருமானாருடைய வாழ்வின் வரலாறு மட்டும்தான் பிறப்பு முதல், இன்னும் சொல்ல போனா சில வரலாறு எப்படி அர்-ரஹீக் அல் மக்தூம் போன்ற வரலாறு புத்தகங்கள் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பெருமானாரின் பிறப்புக்கு முன்னால், பெருமானார் பிறக்கின்ற வருடம் என்று அணு அணுவாக பெருமானாருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முதல் சமூகத்தின் வாழ்க்கை வரை அத்தனை விஷயங்களும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போல, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அடியார் பெருமக்களே, உங்களை படைத்திருக்கின்ற நான் உங்களுக்கான சிறந்த முன்மாதிரியை ரசூலுல்லாஹுடைய வாழ்வில் வைத்திருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆனில் எங்கேயுமே குர்ஆனை பார்த்து படிச்சு பின்பற்றுங்கன்னு சொல்லல, குர்ஆன்ல முன்மாதிரி இருக்குன்னு சொல்லல. அதுக்கு அர்த்தம் குர்ஆன் முன்மாதிரி இல்லை என்பதல்ல. குர்ஆன் எழுத்துப்பூர்வமாக இருப்பதை பிராக்டிக்கலாக நடைமுறை வாழ்வாக மாற்றி காண்பித்து வாழ்ந்து வாழ்ந்து காண்பித்தவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உண்மைகளை நாம் அவ்வப்போது அலசி ஆராய்ந்து அந்த நினைவுகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பெருமானாருடைய வாழ்வில் முக்கியமான பகுதியில பேசப்பட வேண்டிய ஒண்ணு என்னன்னா, பெருமானாருடைய குணங்கள், பெருமானாருடைய உயர்ந்த குணங்கள். பெருமானார் எப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை போதித்தார்களோ அதே குணங்கள் படிதான் பெருமானார் வாழ்ந்து காண்பித்தார்கள். இன்னைக்கு எத்தனையோ பேரு நல்ல விஷயங்களை சொல்ல முடியுது, இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்றோம், இப்படியெல்லாம் வாழணும்னு சொல்றாங்க. ஆனா அவர்களுடைய வாழ்க்கை என்பது அதற்கு மாறுபட்டதாக இருக்கின்றது. பெருமானாருடைய வாழ்வு அப்படி அல்ல. பெருமானார் எதை சொன்னார்களோ அதை வாழ்ந்து காண்பித்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாரை பற்றி புகழ்ந்த ஒரு வார்த்தை சொல்வான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள். உங்களுடைய குணம் சாதாரண குணம் அல்ல, மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய நற்குணத்தை விட உயர்ந்த குணம். அறிஞர் பெருமக்கள் பெருமானாருடைய நற்குணத்தை பற்றி சொல்லும் பொழுது பெருமானாருடைய நற்குணத்தை இரண்டாக சொல்வார்கள். ஒன்று, பெருமானாருக்கு அல்லாஹுவோடு இருந்த நற்குணம். நாம நிறைய என்ன சொல்றோம்னா, நற்குணம் என்பது அடியார்களுக்கு மத்தியில காட்டக்கூடியது. அப்படி மட்டும் அல்ல, அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்க வேண்டிய நற்குணம் என்னது? அல்லாஹ்வுக்கு மத்தியில் இருக்க வேண்டிய அந்த தொடர்பு, அந்த மன தூய்மை, அந்த இரையச்சம். பெருமானாருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில இருந்த அந்த ஒரு நன்றி உணர்வு. அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று பெருமானார் கேட்ட வார்த்தை. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, பெருமானார் அல்லாஹ்வோடு எந்த அளவுக்கு நற்குணத்தோடு நடந்து கொண்டார்கள். இன்னொரு புறம் என்னன்னா, பெருமானார் தன்னுடைய சக வாழ்வில் மனிதர்களோடு நடந்து கொண்ட நற்குணம். கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹின் நல்லடியார்களே, சங்கையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. நபியுடைய மௌத்துக்கு பின்னால நபியுடைய மனைவி ஆயிஷா நாயிட்ட கேட்கிறாங்க, ஆயிஷா அம்மையார் அவர்களே, பெருமானாருடைய குணம் எப்படி இருந்தது? அப்ப ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன பதிலை பார்க்க வேண்டும். சொன்னார்கள், கான ஹுலுகுல் குர்ஆன், பெருமானாருடைய குணம் என்னவாக இருந்தது என்றால், குர்ஆன் எதையெல்லாம் குணம் என்பதாக சொல்கிறதோ, குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளிலே எங்கெல்லாம் குணங்களை பற்றி, பொறுமையை பற்றி, மன்னிப்பை பற்றி, குணத்தை பற்றி, இரக்கத்தை பற்றி எல்லாம் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ, நூற்றுக்கணக்கான குணங்களை படைத்த குர்ஆன், அந்த குர்ஆன் தான் பெருமானாருடைய குணம். பெருமானாருடைய வாழ்க்கை வேறொன்றல்ல. குர்ஆனில் எதை ஓதுகிறாயோ அதான் பெருமானாருடைய வாழ்க்கை. சங்கை குறித்தான் அல்லாஹின் அடியார்களே, எனவே பெருமானாருடைய வாழ்க்கையின் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் தான் நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமான பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு இடத்திலும் துண்டு துண்டாக தனித்தனியாக தன்னுடைய குணத்தை காண்பித்தார்கள். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால், சிறந்த மேன்மை படைத்த மக்கள் யார் என்று சொன்னால், ஹைருக்கும் லி அஹ்லிஹி, தன்னுடைய மனைவியிடத்தில் குடும்பத்தாரிடத்தில் நல்லவராக சிறந்தவராக இருப்பவர் தான் உங்களில் சிறந்தவர். சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னாங்க, வான ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன்.
அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன கான்செப்ட் பெருமானார் சொல்றாங்கன்னா, நீ சமூக வாழ்வில் எப்படி இருக்கிறாய், உன் நண்பர்களோடு எப்படி இருக்கிறாய். அவர் ரொம்ப நல்லவருங்க, அவரு ரொம்ப சாஃப்டான கேரக்டர், அவரை மாதிரி ஒரு தலைவர் இருக்க முடியுமா? அவரை மாதிரி ஒரு அஜர்த் இருக்க முடியுமா? அவரை மாதிரி ஒரு சமூக பொறுப்பாளர் இருக்க முடியுமா? அவ்வளவு மக்களோடு நல்லா நடந்துக்குவாங்க. அது முக்கியம் அல்ல. நீ நல்லவன் என்பதற்கு அளவீடு அதுவல்ல. பெருமானார் சொன்ன அளவீடு ஹைருக்கும் லி அஹ்லி, உன் மனைவியோடு எப்படி இருக்கிறாய். ஏன்னா பல நேரங்கள் அதிகாரம் காட்டுற இடம் வீடுதான். மனைவி அதட்டுவது, மிரட்டுவது, கொச்சையாக பேசுவது, கொடுமைப்படுத்துவது, அடிப்பது, அவர்களுக்கான கடமைகளை மறுப்பது, அவர்களை உதாசீனப்படுத்துவது, அவர்களை தன்னுடைய சக உயிராக, தன்னுடைய தன்னில் பாதியாக நினைக்காமல் அவர்கள் நடத்தக்கூடிய குணம் இருக்கின்றது. பெருமானா செக் வச்சுட்டாங்க, நீ சமூகத்தில் நல்லவன் பேர் எடுத்த பத்தாதுப்பா, உன் மனைவி இடத்தில் நல்லவன் என்று பேர் எடுக்க வேண்டும். பெருமானாருடைய அத்துணை மனைவிகளும் சொல்ல வார்த்தை, பெருமானாரை போல நீதமான, நேர்மையான, அன்பு நிறைந்த ஒரு நபரை நாங்கள் வாழ்வில் கண்டது கிடையாது. அப்ப பெருமானாருடைய குணம் எங்க ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தில் மனைவி இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. தம்முடைய வாழ்வினுடைய குணம் நம்முடைய மனைவி பிள்ளைகளிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய எல்லா கேரக்டரையுமே எங்க வச்சுக்கிறோம் அப்படின்னா வெளியே தான் வைக்கிறோம். நம்மளை க- நல்லவன்ற அந்த போக்கஸ் கண்ணாடி இருக்கு தெரியுமா, அதை ஃபுல்லா வெளியே காட்டுறோம். ஆனா வீட்டுக்குள்ள எப்படி இருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. இமாம் அஸ்வத் ரஹிமஹுல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மாணவர். அவங்க ஆயிஷா நாயகிட்ட கேட்கறாங்க, யார யா- அம்மையார் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல என்ன பண்ணுவாங்க? ஹமா யஸ்னஉ ஃபீ பைத்தில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தா என்ன செய்வாங்க? ஏன்னா வீட்டுக்கு வெளியே உள்ள வாழ்க்கை தெரியும், பள்ளிவாசல் எப்படி இருப்பாங்க, போர்க்களத்துல எப்படி இருப்பாங்க, சஹாபாக்கள் எப்படி இருப்பாங்க தெரியும். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா பதில் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தால் வகான யகூனு ஃபீ மிஹ்னதி அஹ்லிஹி, தன்னுடைய மனைவியின் வேலைகளில் பங்கெடுப்பார்கள். இன்னும் சில ரிவாயத்துகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தா பூண்டு வைப்பாங்க, பால் கறப்பாங்க. பெருமானாருடைய குணங்கள். இப்ப பெருமாள் என்ன செய்யலன்னா, நான் வெளி வேலை தான் பார்ப்பேன், நான் எவ்வளவு பெரிய கார்பரேட் கம்பெனியில் ஹெச்ஆர் இருக்கேன் தெரியுமா, நானு நான் எவ்வளவு லட்சம் வாங்குறேன் தெரியுமா, நான் சமையல் கட்டுல வேலை செய்யறதா, டீ போட்டால் நீ தான் போடணும், அப்படி அல்ல. பெருமானாருடைய உயர்ந்த குணம் என்னன்னா, வீட்டுக்கு வந்து விட்டால் தனக்கு எவ்வளவு வேலை சமூக பொறுப்புகள் இருந்தாலும் கூட மனைவியின் வேலைகளில் பங்கெடுப்பார்கள். கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, சங்கையான பெருமக்களே, இதுவெல்லாம் வெறுமனே கேட்டுவிட்டு போவது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டிய மிக முக்கியமான குணங்கள்ல ஒண்ணு. அடுத்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஃபைதா ஹதரத்துஹு ஸலா, தொழுக நேரம் வந்துட்டா உடனே உது செய்வாங்க, பள்ளிவாசலுக்கும் போயிருவாங்க. அதையும் சேர்த்து சொல்றாங்க. நீ நாம் பல நேரங்கள்ல தொழுகிறதுக்கு காரணம் நம்ம சொல்றோம், வீட்டுல வேலையா இருந்தாங்க, ஒரே ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா இருந்துச்சு, தொழுக வர முடியல.
சில நேரம் பெண்கள் சொல்றது உண்டு, ரொம்ப வேலையா இருந்தோம், பாத்திரம் கழுவுற வேலை, சமைக்கிற வேலை, அந்த வேலை, இந்த வேலை, ஆனா தொழுக முடியல. பெருமானார் தன்னுடைய ஒரே ஹதீஸ்ல ஆயிஷா நாயகி ரெண்டு பெண் ரெண்டு பண்புகளை பற்றி சொன்னார்கள். ஒன்று, அடியார்களுக்கு பணிவிடை செய்வார்கள், அல்லாஹுடைய அழைப்பு வந்து விட்டால் பள்ளிக்கு வந்து விடுவார்கள். அப்ப ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கிறது தான் பேலன்ஸ், அதான் இஸ்லாம். இவர் அல்லாஹ் மட்டுமே வணங்குவாரு, பள்ளிவாசல் மட்டுமே இருப்பாரு, அல்லாஹ்வுடைய பாதையில மட்டும் போவாரு, என்ன நோன்பு வைப்பாரு, ஆனா மனைவி பிள்ளை கண்டுகொள்ள மாட்டாரு. அதுவும் தவறு. சில பேர் மனைவி பிள்ளைகளிடத்திலே அன்பாக கடமையாக சரியாக இருப்பார்கள், ஆனால் அல்லாஹுடைய கடமை விஷயத்திலே எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் ஒரு கண்ணியத்துவம் இருக்காது. ரெண்டுமே தவறு. இஸ்லாம் என்பது அல் இஅ்திதால், அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்குமான கடமைகளுக்கு மத்தியிலே நம்முடைய வாழ்வை சரியாக நிகழ்த்துவது. சங்கைக்குருத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, பெருமானாருடைய குணங்களை பற்றி அறிஞர் பெருமக்கள் எழுதும் பொழுது பெருமானார் குழந்தைகளோடு இப்படி நடப்பாங்க. ஒரு ரிவாயத் ஒன்றை அழகா இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் எப்பொழுதாவது சாலையில் செல்கின்ற பொழுது ஃபயமுர்ரு பிஸ்ஸுபியான், குழந்தைகள் எதிரில் வந்தாங்க அப்படின்னா ஃபயுஸல்லிமு அலைஹிம், குழந்தைங்க சலாம் சொல்ல எதிர்பார்க்க மாட்டாங்க, பெருமானார் சலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா, சலாம்ங்கிறது ஸ்டேட்டஸ்ல உயர்ந்ததுக்கு நாம சொல்லணும், அஜர்த்துக்கு நாம தான் சொல்லணும், அஜர்த்தா சொல்ல மாட்டாரு. தலைவருக்கு நாம சொல்லணும், தலைவர் சொல்ல மாட்டாரு. ஊர்ல பெரிய செல்வந்தர் அவர் சொல்ல மாட்டாரு, ஒரு ஏழை சலாம் சொல்லணும், அப்புறம் அலைக்கும் சலாம். அப்படி அல்ல. உயர்ந்த குணம் என்ன தெரியுமா? தனக்கு எதிரில் வருபவர் சலாமிற்கு முந்துவதற்கு முன்பாக நான் சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நீங்க எத்தனையோ பேரு குழந்தைங்கள்ட்ட பேசுறத கூட அது ஸ்டேட்டஸுக்கு லோவா நினைக்கிறோம். அப்படி அல்ல. பெருமானார் ரிவாயத்து வருது, சொல்றதுக்கு நேரம் இல்ல. பெருமானார் குழந்தைகளை காண்கின்ற பொழுது கட்டி அணைத்து முத்தமிட்டுள்ளார்கள், அன்பாக அவர்கள் பாஷையில் பேசி உள்ளார்கள், கடக்கின்ற போது சலாம் சொல்லி உள்ளார்கள். இவர்கள் தான் பெருமானார், ஈ உலகத்தின் தலைவர், ஹாத்தமுல் அன்பியா வ சய்யிது சாதாத், எல்லா நபிமார்களுக்கும் தலைவர். பெருமானாருடைய குணத்தை பாருங்கள், கடந்து செல்கின்ற குழந்தைக்கு கூட பெருமானார் சலாம் சொல்வார்கள். ஏன்னா எப்பவுமே சலாம்ல யாரு முந்தி சலாம் சொல்றாங்களோ முதல்ல அவருடைய உள்ளம் பெருமை விட்டு நீங்கி இருக்கும். ஏன்னா சாதாரணமா வராது. யாரையாவது பார்த்தா முதல்ல தான் சலாம் சொல்லணுங்கிற பண்பு அது தானாக வரக்கூடிய குணம் அல்ல. பெருமானார் சொல்வது மாத்திரமல்ல, குழந்தைகளுக்கு மத்தியிலும் கூட பெருமானார் தன்னுடைய குணத்தினுடைய அழகான மேன்மைத்துவத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார்கள்.
சங்கை கொடுத்தான் அல்லாஹ்வின் அறிஞர் பெருமக்கள் இன்னொரு பகுதியை அழகாக சொல்வார்கள். பெருமானார் தன்னுடைய ஹாதிம்கள், தன்னிடத்திலே வேலை செய்த பணியாளர்கள், தனக்கு வேலை செய்தவர்கள், தன்னுடைய வீட்டில் வேலை செய்தவர்கள், இவர்களோடு எப்படி நடந்துகிட்டாங்க. நீங்க நிறைய பிரச்சனை அப்படிதான். அதான் காசு கொடுக்குறோம்ல, அப்புறம் என்னங்க காசு கொடுக்குறோங்கிறதுக்காக வேண்டி மனித தன்மைக்கு குறைவாக நடத்துவதா? மனித தன்மைக்கு குறைவாக சோறு போடுவதா? என்ன பேச்சு! ஒருத்தர்ட்ட வேலை வாங்கி காசு கொடுத்து வேலை வாங்குறோங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு பேச்சு பேசுறாங்க இன்னைக்கு சில பேர். அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானாருக்கும் ஹாதிம்கள் இருந்தார்கள், பெருமானாருக்கும் பணிவிடையாளர்கள் இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடம் வேலை செய்தேன். சின்ன வயசுல குழந்தை விட்டுட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் சிறுபிராயத்தில் அனஸ் ரலியல்லாஹு ஒப்படைச்சிட்டாங்க பெருமானார்கிட்ட. நான் பத்து வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் வேலை பணிவிடை செய்தேன் சொல்லிட்டு சொல்றாங்க, வல்லாஹி மா கால உஃப் கத், பத்து வருஷத்துல ஒரு தடவை கூட ச்சே என்னடா இப்படி பண்ற சொன்னதில்லை. அடுத்து சொல்றாங்க, வலா கால லிஷைஇ லிம ஃபஅல்த கதா, ஏன்பா இப்படி செஞ்ச அப்படின்னு ஒரு நாள் கேட்டதில்லை. ஏதாவது தவறா செஞ்சுட்டா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம். அடுத்து சொல்றாங்க, வ ஹல்லா ஃபஅல்த கதா, இப்படி செய்யாம இருந்திருக்கலாம், உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கூட கேட்டதில்லை. நாம இன்னைக்கு இந்த மூணு வார்த்தையை தான் கேட்கறது இல்லை, மத்த எல்லாமே கேட்கிறோம். உனக்கு அறிவு இருக்குதா? நீ சோறு தான் சாப்பிடுறியா? உன்னையெல்லாம் யார் பெத்தா? உன்னையெல்லாம் வேலைக்கு வரணும்னு யார் கெஞ்சினா? நீ எல்லாம் வேலை செய்யணும்னு யார் சொன்னா? வாங்குற காசுக்கு வேலை பாரு. என்னென்ன வார்த்தைகள்! பெருமானார் தனக்கு பணிவிடை செய்த ஒரு பணிவிடையாளரிடத்திலே கூட தன்னுடைய உயர்ந்த குணத்தை காண்பித்தார்கள். பார்க்கிற நல்ல மக்கள்கிட்ட மட்டும் நல்லா பேசுவாங்க, அப்படி இல்லை. சமூகத்தில் யாரை நாம் அந்தஸ்து குறைந்தவர் என்று சொல்கிறோமோ அவர்களிடத்திலே கூட பெருமானார் கண்ணியத்தோடு நடந்தார்கள். இதான் பெருமானாருடைய குணங்கள். பெருமானாருடைய மன்னிப்பின் குணம் சொல்லப்பட வேண்டிய வரலாற்றில் ஒன்று. ஃபத்ஹை மக்கா ஹிஜ்ரி எட்டுல ஏற்படுது. ஃபத்ஹை மக்கா என்பது பெருமானாரை எந்த மக்காவுடைய மண்ணிலிருந்து அடித்து விரட்டினார்களோ, கொலை செய்ய முயற்சி செய்தார்களோ, அதே மண்ணிற்கு பத்தாயிரம் சஹாபாக்களோடு வெற்றி புடைசூழ மக்காக்குள்ள வராங்க. மக்கால எல்லாருக்கும் பயம். எவ்வளவு சூழ்ச்சி பண்ணியிருப்போம், எவ்வளவு பேசியிருப்போம், எவ்வளவு அடிச்சிருப்போம், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, எவ்வளவு கொலை பண்ணுவாங்கன்னு தெரியலையே. சஹாபாக்கள் வெறிகுண்டு உள்ள வராங்க. பெருமானார் மக்காவிற்குள்ளே கால் வைக்கின்ற போது சொன்ன முதல் வார்த்தை, யாரும் பயப்பட வேண்டாம், எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவரை மன்னித்து விட்டேன், எனக்கு எதிராக திட்டியவரை மன்னித்து விட்டேன், என்னை கொலை செய்த முயற்சி செய்தவரை மன்னித்து விட்டேன். பொது மன்னிப்பு கொடுத்தாங்க.
நாயகத்தினுடைய உயர்ந்த குணம், மன்னியுங்கள் என்று மாத்திரம் சொல்லவில்லை, மன்னித்து காண்பித்தார்கள் வரலாற்றிலே. நாம இன்னைக்கு நிறைய சொல்றோம், ஆனா செய்யறது கிடையாது. அட்வைஸ் ஃபுல்லா ஊர்ல ஊர்ல உள்ளவனுக்கு தான். ஆனா நாம பேசும்போது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணான்னு தெரியுமாங்க உனக்கு? அதெல்லாம் மன்னிக்க முடியாதுங்க. கணக்கு வந்து மலக்குமார்களே தோத்து போற அளவுக்கு எழுதி வச்சிருக்கிறோம். அவன் என்ன பண்ணா, இவன் என்ன பண்ணா, எங்க அம்மா என்ன பண்ணா, எங்க அத்தா என்ன பண்ணா, என் மனைவி என்ன பண்ணா, ஊர்ல அவன் என்ன பண்ணா, இவன் என்ன பண்ணா, கணக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. பெருமானார் தன்னை கொலை செய்ய வந்தவர்களை மன்னித்தார்கள். மன்னிச்சு எதுக்காக மன்னிச்சாங்க? சஹாபாக்கள் காண்பிக்கிறாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் காண்பிக்கிறார்கள். மனிதா வாழக்கூடிய ஒரு வாழ்விலே இந்த சமூகம் எப்படி வாழ வேண்டும், அதை மன்னித்து பழகு. மன்னிக்கிறனா என்ன ஆயிட போகுது? கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அமரும் இடங்கள். பெருமானார்ட்ட ஒருத்தர் வராரு, பெருமானார் எப்படி டீல் பண்றாங்க பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்றாங்க, பெருமானார்ட்ட ஒருத்தர் வந்து இதா இஸ்தக்பலஹு ரஜுல் ஃபதசாஃபஹு, பெருமானார்ட்ட வந்து ஒருத்தர் முதல்ல முசாஃபா செய்றாருன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாஃபா செஞ்சுட்டு கை எடுக்க மாட்டாங்க. எது வரைக்கும்னா அவர் கை எடுக்கிற வரைக்கும். நீங்க நுட்பத்தை கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு பெருமையான முசாஃபா எப்படி ஆயிடுச்சுன்னா படு பட்டு படாம அந்த நாலு வேலை கூட படாது இப்படி ஆஹ் போங்க பாக்கறமா இல்லையா? ஏன்னா முழு கை கொடுத்துட கூடாது. அது ஒரு பெருமைக்கு, அது பெருமைக்கு இகழ். பெருமானார் எப்படின்னா, பெருமானார் முசாஃபகா செய்தால் எதிரில் முசாஃபகா செய்தவர் கை எடுக்கின்றவர் கை கொடுத்திருப்பாங்க. அடுத்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வலா யஸ்ரிஃபு வஜ்ஹு மின் வஜ்ஹி ஹத்தா யகூன வஜ்ஹு யஸ்ரிஃபு. வந்தவர் பெருமானாரை விட்டும் தன் முகத்தை திருப்பும் வரை பெருமானார் திருப்ப மாட்டாங்க. ஒருத்தர் வந்தாருன்னா பெருமானார் முழுமையாக பார்ப்பார்கள். நீங்க சில பேர் பார்க்கும்போது பாதா எல்லாம் பாதுகாக்கணும். அந்த ஸ்டேட்டஜ், அந்த ஸ்டேட்டஸ் தெரியும் அப்படி கண்ணுல. ஆஹ் இங்க பேசிட்டு இருப்பார், ஆஹ் ஆஹ் சரி. அப்படி அல்ல, உன்னை முன்னோக்கி பேசினால் அவர் பேசிவிட்டு திரும்பும் வரை பெருமானார் பார்த்துட்டு இருப்பாங்க. குணத்தின் உச்சம் இது. இது முடியாது சாதாரணமா, இது உங்களுக்கு கேட்க நல்லா இருக்கும், ஆனால் இந்த குணத்தை கொண்டு வருவது கஷ்டம். பெருமானார் செயல்படுத்தி காண்பித்தார்கள். நீ எளிமையாக இரு, அடிமையை போல இரு என்று மாத்திரம் சொல்லவில்லை. உயர்ந்த தலைவர், உலக ஒப்பற்ற நாயகன் செய்து காண்பித்தார். அப்ப திரும்பி போற வரைக்கும் பெருமானார் பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, எவ்வளவு உயர்ந்த குணம் இது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூணாவது சொல்றாங்க, வல மெரம் கத்திபன் ரக்பத்தைஹி பைன யதை ஜலீஸில்லாஹு. முன்னாடி யாரா உட்கார்ந்து இருந்தாங்கன்னா பெருமானார் கால் நீட்ட மாட்டாங்க. நீட்டலாம், அனுமதி இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனா பெருமானாருடைய உயர்ந்த குணம் என்னன்னா, தனக்கு எதிரில் அமர்ந்திருப்பவரை கூட கண்ணியப்படுத்தும் விதமா கால் நீட்ட மாட்டாங்க.
அல்லாஹ் இப்படிப்பட்ட குணங்களை நமக்கு நசீபாக்கி தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உலக பற்றற்ற தன்மையை பத்தி சொல்லணும்னா ஒரு நூறு சம்பவங்களை சொல்லலாம். பெருமானாருடைய உலக பற்றற்ற தன்மை எப்படி இருந்துச்சுன்னு. இல்ல பெருமானார்ட்ட காசு இல்லைங்க அதனால அப்படி இருந்திருப்பாங்க நீங்க நினைக்கலாம். பெருமானாருக்கு கோடி கணக்கில் சொத்து இருந்தது, கோடி கணக்குல. இந்த உண்மை யாரும் சொல்றதே இல்லை. ஆனா பெருமானார் அதை பயன்படுத்தல. பெருமானார் தனக்காக தன் குடும்பத்திற்காக பயன்படுத்தல, அதை முழுக்க முழுக்க இந்த உம்மத்திற்காக விட்டு சென்றார்கள். அதான் எளிமை. ஏழ்மை வேறு, எளிமை வேறு. ஏழ்மைனா என்னன்னா இல்லைன்னு இருக்கிறது, எளிமைனா என்னன்னா எங்கிட்ட எல்லாம் இருக்கும், ஆனா என்னை பகட்டாக பெருமையாக என் ஆடையிலே, என் கார் மூலமாக, என் செல்போன் மூலமாக நான் பகட்டாக காண்பிக்க மாட்டேன். எங்க காரு செல்போன் வைக்கிறது தப்புலாம் கிடையாது, எல்லாமே வச்சுக்கலாம். ஆனா எதையுமே மக்களுக்கு முன்னால பகட்டா காண்பிக்கிறது. என்னை பாரு, என் ட்ரெஸ்ஸை பாரு, என்ன பிராண்ட் தெரியுமா, எவ்வளவு காசு தெரியுமா, அந்த பகட்டு இருக்க கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வீட்டுல படுத்திருக்கிறாங்க, பாயில படுத்திருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத் அது. பாயில படுத்திருக்கிறாங்க, தலையில தலகாணி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த தலகாணி எப்படிப்பட்ட தலகாணின்னா தோல், பதப்படுத்தப்பட்ட தோலால் உருவாக்கப்பட்ட தலகாணி. அந்த தலகாணியில நார் நிரப்பப்பட்டிருக்குது, நார் மூலமாக நிரப்பப்பட்ட ஒரு தலகாணி. அந்த தலகாணி வச்சு படுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகின்ற பொழுது பெருமானார் எழுந்து அமர்றாங்க, கண்ணியப்படுத்தும் விதமா. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, பாயில படுத்திருந்த அந்த அச்சு முழுக்க பெருமானாருடைய முதுகுல ஒட்டி இருக்குது. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுக ஆரம்பிக்கிறார்கள். அழுத வண்ணமா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், முழு உலகத்தினுடைய தலைவர் நீங்கள், முழு உலகத்தினுடைய அரசன் நீங்கள், உலகத்தினுடைய தலைவர், உங்களுக்கு இல்லாத செல்வம் இல்லை. ஏதோ கைசர் கிஸ்ராவை பாருங்கள், கைசர் மன்னர், கிஸ்ராவுடைய மன்னர் எப்படிப்பட்ட சுகபோகத்தில் வாழ்கிறார்கள், நீங்க போய் போய் சாதாரண ஒரு பாயில அச்சு விழுகும்படியா படுத்திருக்கிறீங்கன்னு உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தெரியுமா? அம்மா தரலா லஹுமுத் துன்யா வலனா அல்லாஹிரா. உமரை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? அவர்களுக்கு சொர்க்கம் உலகம்தான், நமக்கான வாழ்வு மறுமைதான். ஒரு வார்த்தையில கான்செப்டை புரிய வச்சாங்க. அவர்களுக்கு சொர்க்கம் இந்த உலகம் தான், அதனால அறுபது வருஷம் வாழ்ற காலத்துல என்ன வேணா பண்ணிக்கலாம். வலனா அல்லாஹிரா, நமக்கான நோக்கம் இந்த உலகம் அல்ல, இது வாழ்வதற்கான, கழிப்பதற்கான, சுகபோகமாக இன்பமாக எல்லா இச்சைகளையும் பூர்த்தி செய்வதற்கான இடம் அல்ல, இது உருவாகுவதற்கான இடம். வலனா அல்லாஹிரா, எனக்கு மறுமைன்னு சொன்னாங்க. அப்ப பெருமானாருடைய உலகப்பற்ற தன்மை வார்த்தையில் மாத்திரமல்ல, செயல் மூலமாக இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானாரை பத்தி குர்ஆன்ல வருது, உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தாஹர், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் பெருமானார். ஒரு நாள் இரவு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்திரிச்சு பார்க்கறாங்க, பெருமாள் நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நின்று தொழுகிறாங்க? இரு பாதங்களும் வீங்கி விட்டது. தவறத் கதமாகு, ரெண்டு பாதம் வீங்கி போச்சு, அந்த அளவுக்கு நின்று தொழுகிறாங்க. தொழுது முடிச்சோன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க தானே, அப்புறம் ஏன் இவ்வளவு சிரமம் எடுக்கிறீங்க? பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். பெருமானார் சொன்னார்கள், அஃபலா அகூன் அபுதன் ஷக்கூரா. இதான் சொன்னேன், அல்லாஹோடு இருக்கக்கூடிய நற்குணம். நபி சொன்னாங்க, அஃபலா அகூன் அபுதன் ஷக்கூரா, அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டாமா? என்னால் முடிந்த சிரமங்களை எல்லாம் பெருமானாருக்கு முன்பாக நான் காண்பிக்க வேண்டாமா? இப்படிப்பட்ட பெருமானாருடைய வாழ்க்கையை படிக்கின்ற நாம் இந்த குணங்களை நம்முடைய வாழ்வில் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த குணங்களை நாம் செயல்படுத்தி காட்ட வேண்டும். இந்த குணங்களோடு நாம் வாழ வேண்டும். பெருமானாருடைய ஹதீஸ்களை படிப்பது மாத்திரமல்ல, இந்த குணங்களை நம்முடைய வாழ்வில் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் பெருமானாருடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட உயர்வான வாழ் நசீபாக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் பெருமானாருடைய வாழ்வை படிப்பதோடு, பெருமானாரை உயிருக்கும் உயிராக நேசிப்பதோடு, பெருமானாருடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் பின்பற்றுவதோடு, அதே மூச்சு உணர்வுகளோடு மௌத்தாகக்கூடிய பாக்கியம் நசீபாக்குவானாக. மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை சொல்லி வண்ணமாக மௌத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.